அனைவருக்கும் வணக்கம். முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்திக் குருவித்து குருபர என ஓதும். முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்திக் குருவித்து குருபர என ஓதும். முட்கட்பரமர்க்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பதும் வர்க்கத் தமரரும் அடிபேன. பத்து தலை தத்த கனைதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்ட திகரியில் இரவாக. பத்தர்கிற தத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பச்சத்தோடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்திய தெய்ய ஒத்தி பரிபுர நிற்பத்தம் வைத்து பைரவி திக்கொட் நடிக்க கழுகோடு கழுதாட. திக்கு பரியட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரி திர்கிக்கட என ஓத. கொத்து பறை கட்ட கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குத்து புதை புக்க பிடியென முதுகூகை. கொட்டு புரரில் நட்புறவுணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து பட ஒத்து புறவல பெருமாளே. அடி மீது அடி வைத்து அழகான நடை வைத்து விளையாட ஓடிவா முருகா, என்னோடு சேரவா முருகா. உன்னோடு சாய்ந்தாட உடலிங்கு தள்ளாட உயிர் மெல்ல ஏங்குதே குமரா, உன்னை காணும் ஆசைதான் குறைவா. கண்ணோடு ஒளி இல்லை வழி காட்டவாவா, என் மூச்சும் எனதில்லை உனக்காக தேவா. விரைவாய் வருவாய் அழகா, விளையாட ஓடிவா முருகா.